விட்டாச்சு விட்டாச்சு மாட்டே.
அஞ்சாலங்கள் முத்துகிருஷ்ணன் ஓட்டுங்க. ஆனல் பறக்குது. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாடு.
விளையுங்க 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 விளையுங்க.
வீடியோ அட்வான்ஸ் வாங்க, வீடியோ தட்டு கிடக்கு. அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான பிரசன்னா தேவி தந்தலை அறிமுகப்படுத்த நினைவாக. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். தற்பொழுது ஆறாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். மீன் வண்டியெல்லாம் ஓரமா நிக்காத. மொத்தம் 50 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. ரெண்டு செட்டு பந்தயம் எல்லாரும் நினைக்கிறீங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. 49 வண்டி, 50 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். கவனம் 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 கவனம். தற்பொழுது முதலாவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. தற்பொழுது இரண்டாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். நான்காவது மூட்டம் பிரசன்னா தேவி போடும். ஆறாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். பை போபா பை போபா மாடு கூட வருது.
அந்த 6001 பிடிச்சிருவேன்.
முதமாடு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாலை விஷால் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருது. ரெண்டு செட்டு 50 வண்டி. காரை ஒதுக்குங்க. ரெண்டு செட்டு பந்தயம் எல்லாரும் நினைக்கிறீங்க. யாரும் போயிடாதீங்க. 50 வண்டி 50 வண்டி 50 வண்டி. விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம். இரண்டாவதாக SPS Karimuttam Prasanna Devi ருத்ரயாளன் தண்டலை அறிவுமணி தேவர் நினைவாக கார் போட்டும். மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி. ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக கொழுவனூர் TN 55 பேட்டைக்கார நண்பர்கள். ரெண்டு செட்டு பந்தயம், ரெண்டு செட்டு பந்தயம், எல்லா பந்தயங்களுமே மொத்தம் 50 வண்டி, 50 வண்டி, 50 வண்டி.
அப்படியே வர போங்க. இப்போ காமிச்சா அப்புறமா யாரும் அப்படியே ஓடி அப்படியே ஓடிய பாலா. ஆமாம், டபுள் போட்டு போட்டாங்க.
ஸ்லோ ஸ்லோ பாலா.
நான்காவதாக வேல்மலை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி, அரிமளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. ஐந்தாவதாக தண்டனை அறிவுமணி தேவர் நினைவாக வீரராகபுரம் எஸ்பி கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
ஓடி ஓடி பாலா.
என்ன ஒரு செட்டு தொண்டை இருக்கு, எல்லாரும் யாரும் போயிடாதீங்க.
இப்போ ஏற அந்த அக்கா பாலா அழகா.
முதமாடு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் துணை விசால் திருப்பாலை.
ஏய் ஏற அழகா.
இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்,
என்ன பண்றீங்க முடக்கெல்லாம்? அழகா இருக்குடா நல்லா.
வெள்ளையபுரம் யூசுப்.
ஓட்டி நம்ம போக நான் தான் எடுத்தேன். ஆ
முதமாடு அம்மன்பேட்டை ஐயனார் துணை விஷால் திருப்பாலை. எம்மா ஒருவர் நின்னுக்கிறமா. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். மூன்றாவதாக தண்டலை அறிவுமணி தேவர் நினைவாக சுப்பையா அம்பலம் நினைவாக ருத்ரயாளன் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. கூடிய பாத்துட்டு எல்லாம் மாட்டு வரிசை கட்டிருங்க தயவு செய்து.
ரோடு ஓடு பாலா ஓடு. அதுதான் பாலா அங்கே இருக்கு. அங்கே தள்ளி முழு அடிக்கும் பாலா.
இல்ல இல்ல இதுல ரைட்ல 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 தள்ளிக்கிறங்க தள்ளிக்கிறங்க. மாடை வரிசை கட்டி போங்க, டக்குனு போங்க. மாடு பக்கத்துல வந்து ரொம்ப ஃப்ரெண்டா விடுங்க, மாடெல்லாம் போகும். எல்லாரும் வரிசை கட்டிக்கிறீங்க ஜாரதிகள்.
தம்பி, இதில் நீ எல்லாத்துக்கும் காட்டு.
இந்த நீங்க
நானா? ஆமாம்.
போனதெல்லாம்
யாரு? அதுக்கு முன்ன
அவரு
விழா கமிட்டி என்ன சொல்றீங்களோ அதை அன்போடு ஏற்றுக்கிறது தான் நம்ம கடமை.
போலாம். ஓடு ஓடு போ. ஓடி ஓடி வா. ஓடி ஓடி.
ஓடி ஓடி ஓடி. வாடா தூக்கமா போடா போடா. அண்ணன் வாழ எங்கேயோ போய்.
முதமாடு ஓரமா நின்னுக்கிறீங்க ஐயா. முதமாடு அம்மன் திருக்கோவை ஓட்டி வருகின்ற சாரதி இந்தியன் அந்த வண்டியை ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்க. இந்தியன் ஓரமா நின்னுட்டார். நீங்க இந்தியன், நாங்க ஆஸ்திரேலியா தெரியுமா தெரியாது. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை தங்கமணி அரிமளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம். ஐந்தாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. 5 மாடு தனியா, 4 வண்டி தனியா, 5வது வண்டி தனியா. 18ஆங்குடி என்புவா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மாவிலங்காவைய முருகேசனா, கழனிவாசல் பாலசுந்தரமா, மருதாதலை முருகேசனா. அடுத்து 35,000 ஒரு LED colour TV கொடுக்கிறோம். யாருக்குன்னு பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அரிமளம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளி. முதமாடு மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை அம்மன்பேட்டை ஐயனார் தஞ்சை மாவட்டம். இன்மனே மாட்டை இடது பக்கமாயி ஆம்புலன்ஸுக்கு வெளியே ஒரு மாட்டை இடது பக்கமாயி சாரதிகள் ஆம்புலன்ஸுக்கு வெளியே விடு.
ஆ ஆமாம்.
முதமாடு அம்மன்பேட்டை ஐயனார் முத்தையா. நான்காவதாக அண்ணே பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறாங்க, வாங்க பைக் வாங்க. கார் போட்டு இன்புவா மறவர் கரிசல்குள கருப்புத்துறையா?
ஓட்டினா இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
போட்டோம் போட்டோம். கார் போட்டு. முதமாடு அம்மன்பேட்டை ஐயனார், திருப்பாறை விஷால், மதுரை மாவட்டம். பாண்டிய மன்னனின் கோட்டையும் ராஜராஜ சோழனின் கோட்டையும் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டுக் கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்மறை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. அரிம்பளம் நண்டு நினைவாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம்
போய் அடிக்காத வரும். ஆ ஓடி ஓடி வா. மாறிக்கண்டாங்க பாரு. இங்கே வந்து ஓடி ஓடி பாலா போ.
தஞ்சை மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா நீண்ட நெடிய போராட்டம். லாரி கிடக்கு கவனம்.
அங்கே போயிடும் வீட்டுக்கு. ஓடி ஓடி பாலா ஓடி ஓடி பாலா.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ஓடியா லெஃப்ட் இருக்காண்டா அடிக்கணும்.
மூன்றாவதாக வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. நாங்க பார்க்கையில நான்காவதாக வெள்ளையபுரம் ஏபிபி அஜ்மல் கான்.
எங்கிட்ட விடாண்டா, இங்கிட்ட வைக்கணும்.
அங்கே இருக்க என்ன கடலூர் ஒரு பைக் எடுத்துட்டு போ. தற்போது நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஜீவன தேவி பொற்காம்பிகா. அப்பா வீடியோ அட்வான்ஸ் மாடு ஓட்டுறாங்க, ஓட்டிக்கிறீங்க. கார்போ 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 ஓடி கும்பிடு போடுற பைக்கு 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 இப்படி பண்ணாதீங்க. வாங்க முன்னாடி வாங்க. வெளியோட்டு ஓட்டுறாங்க பாவம். முதலாவதாக அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாலை விஷால். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். மூன்றாவதாக வேல்வரை 5 காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி. அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஜீவனப்பேரி துர்காம்பிகா. முதமாடு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார், மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் ஓட்டி வருகின்ற. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டையா, தூத்துக்குடி மாவட்டம் TN 69 எங்கே பார்ப்போம்? TN 49, TN 69. மறவர் கரிசல்குளம் கருப்பு தேவா, 18ஆம் குடி இந்தியா. ஆணை பறக்குது. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. ஏ வெளியே வராங்க. ஆனா அந்த டவுசரை புடியா, அவரை புடியா, அவரை.
கம்புகல்ல கம்புகல்ல எல்லாம் விலகு. எல்லையை தாண்டி விலகு.
ஏ இன்னொரு அவரை புடியா, அவரை புடியா, அவரை அவரை ஏறி அவரை புடியா அவரை.
எல்லையில இந்த கூட்டம் வந்து கொடிய வாங்க.
முதலாவதாக திருப்பாலை, இரண்டாவதாக மெடிக்கல். ரொம்ப ஓரம் கட்டிக்கங்க. முதல் மாடு அம்மன்பேட்டை ஐயனார்,
கொடிய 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 வாங்க.
இரண்டாவதாக மெடிக்கல். லெப்ட் ஓரம் கட்டு.
மாடெல்லாம் ஒரு ரூபாய் திருப்பி முன்னாடி வந்துருங்க. நீங்க நடுவுல மாட்டிக்கிறீங்க, பெரிய அதுவே பெரிய இதா இருக்கு. பைக்கெல்லாம் வருது, பைக்கெல்லாம் விடாதீங்க. மாடு என்ன வருதுப்பா? பைக் விடாதீங்கப்பா, சண்டை பைக் விடாதீங்க.